ஒரு முதலமைச்சர் ஒரு இடத்துக்கு போகணும்னா அதுக்கு புரோட்டோக்கால் இருக்கிறது. கல்வராயன் மலை என்பது வந்து ஸ்டாலினுடைய ஆட்சியிலேயே தோன்றுச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து அப்படி மலை அப்படி முளைச்சி வந்து அப்படி கல்வராயன் மலை அப்படி வந்த மாதிரியும், இந்த மூன்று வருஷத்துல தான் அங்கே சாராயம் காய்ச்சி விற்க விற்கிற மாதிரியும், அந்த சாராயத்தை கள்ளச்சாராயத்தை காய்ச்சி சொன்னதே
நேரடியாக போயிருக்கலாம். இல்லை udhayanithi stalin அவர்கள் கூட அவங்க கேட்பது போல போயிருக்கலாம், இல்லை முதல்வர் போயிருக்கலாம். மக்களை சந்திப்பதை விட வேற என்ன முக்கியமான வேலை?
பல தடவை சொல்லியிருக்கிறோம். கொள்கை அடிப்படையில் தான் நாங்கள் கூட்டணி. திமுக அரசில் வந்து நாங்கள் என்ன செய்யறோம்னா, நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம் என்றால் கொள்கை அடிப்படையில் தான் கூட்டணி. மக்கள் பிரச்சனைன்னு வரும்போது மக்கள் தான் நிற்க வைக்க வேண்டியிருக்கு. அதனால் தான் இந்த கள்ளக்குறிச்சி மரணத்துக்கு வந்து மிகப்பெரிய போராட்டத்தை இந்த வள்ளுவர் கோட்டத்தில் சென்னையில் நடத்தணுமா இல்லையா? மக்கள் வந்து அடிப்படை வசதி கூட இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களோட பள்ளிக்கூடங்களை பார்த்தோம், அவங்களோட மக்களுடைய தேவைகளை பார்த்தோம். நாங்கள் போய் என்ன பண்ணுறது, ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுத்து வந்தோம் தலைவர் மூலமாக. அப்போ ஸ்டாலின் வந்து இதுக்கு என்ன சொல்றார் என்று பார்க்கும்போது அவர் சொல்றார், சாராயத்துல நல்ல சாராயம் கள்ள சாராயம் இல்லை. பச்சையா சொல்றேன், வெக்கத்தை விட்டு சொல்றேன், கழுதை வெட்டையில முன் வெட்டை என்ன பின் வெட்டை என்ன, அது நல்ல சாராயம்னா கெல்ல கெட்ட சாராயம், எல்லா சாராயத்தையும் ஒழிப்போம். கோர்ட்டு சொன்னதை இந்த அளவுக்கு பூதாகரமாக்கி பயங்கரமா கொட்டு வச்சுட்டு எல்லாம் சொல்றாங்களே, இது அரசியல் இல்லாம வேற என்ன?
ஆமாம் சார், எதிர்கட்சிகள் அரசியல் பண்ண தான் செய்வாங்க.
இப்படி யார்
முதல்வர் இப்போ முதல்வராக இருக்கவர் அப்போ எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது நாங்கள் அரசியல் செய்யாமல் அவியலா செய்வோம் அப்படின்னு கேட்டவர் தானே.
ஆம்ஸ்ட்ராங்க படுகொலை செய்யறான், அதற்கு ஏதோ ஸ்டாலின் தான் பட்டாக்கத்தியை தீட்டி அனுப்பின மாதிரியும் உடனே பதவி விலக வேண்டும். சரி, போலீஸ் பிடிக்கிறான், திருவேங்கடத்தை என்கவுண்டர் பண்றான், உடனே ஸ்டாலின் பதவி விலக வேண்டும். இப்ப கள்ளக்குறிச்சியில எடுத்துக்கிட்டீங்கன்னா ஸ்டாலின் வந்து ஏன் போகவில்லை, பதவி விலக வேண்டும். அங்கே சாராய சாவு நடக்குது, பதவி விலக வேண்டும். என்ன இது ஆன்டி ஸ்டாலின் போபியாவா இது?
இல்லை சார், இப்போ ஏடிஎம்கே கவர்மெண்ட்டாக இருந்தால் ஆன்டி இபிஎஸ் ஃபோபியாவா அப்படின்னு கேட்குற அளவுக்கு தானே உங்களோட கவுண்டரும் இருக்கும்.
கண்டிப்பா. ஏ கள்ளக்குறிச்சியில வந்து சாராயம் கள்ளச்சாராயம் நடந்துட்டு இருக்கு, எடப்பாடியார தீர்க்க முடியல, அதுக்கு முன்னாடி வந்து அம்மாவால தீர்க்க முடியவில்லை. இதை வந்து சால்வ் பண்ணக்கூடிய ஒரே ஆளு தளபதி ஸ்டாலின் தான். உங்களுக்கு நல்ல திறமை இருக்குது, உங்க கையில ஒப்படைக்கிறோம், நீங்க போங்க அப்படி என்று சொல்லியிருப்பார்களோ நீதியரசர்கள்?
அதான் அதான் அவ நீதிபதிகளோட வார்த்தைகளை அவர்கள் குட்டுன்னு எடுத்தால் நீங்கள் குட்டுன்னு எடுக்கிறீங்க இல்லைங்களா?
இல்லைங்க.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் வழக்கறிஞரும் விசிகாவை சேர்ந்தவருமான திரு ahmed shahib அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள பல்வேறு விஷயங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ நான் முதலாவதாக கேட்கணும்னு நினைக்கிறது உங்களோட ஒரு ரீசெண்டாக நீங்கள் ஒரு டிபேட்டில் பேசின ஒரு விஷயத்துலேருந்து தான். அதாவது அது நீங்கள் கூட்டணியில் இருக்கிற திமுக சார்ந்தும் திமுக அரசு சார்ந்தும் கல்வராயன் மலைப்பகுதி கள்ளச்சாராய மரணங்கள் தமிழ்நாடு முழுக்க ஏன் இந்தியா முழுக்கவே அதிர்வலைகளை ஏற்படுத்தின ஒரு விஷயம். அதுக்கு பேசிக்கான ஆர்ஜின் பாயிண்ட் பிரச்சனை என்னென்னா, அங்கே இருக்கிற மக்களுக்கு, கல்வராயன் மலைப்பகுதி மக்களுக்கு போதிய வாழ்வாதாரம் இல்லை என்பதை தீய சக்திகள் பயன்படுத்தி கொள்கிறார்கள் அப்படிங்கிறது. அப்போ அந்த இடத்துல வாழ்வாதாரத்தை மேம்படுத்தணும். அங்கே டைரெக்டாக போய் ஏன் ஆய்வு பண்ணலை அப்படின்னு கோர்ட்டு கேள்வி கேட்டு போங்கன்னு சொல்லுது முதலமைச்சரையோ அல்லது udhayanithi stalin அவர்களையோ அமைச்சர் அவர்களையோ. இதில் உங்களோட பார்வை, உங்களுடைய கூட்டணி கட்சி இப்படி இருக்கிறார்களே, இது ஒரு கேள்வியாக கேட்குறேன்.
சரி, நான் கேட்குறேன், முதலமைச்சர் போகிறான்னு வச்சுக்கிடுவோம், கோர்ட்டு சொல்லிட்டு முதலமைச்சர் போயிட்டார். அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு சொல்லுங்கள், ஒரு முதலமைச்சர் ஒரு இடத்துக்கு போகணும்னா அதுக்கு புரோட்டோக்கால் இருக்கிறது. எல்லா இன்சிடென்ட்டுகளுக்கும் எல்லா துயரச் சம்பவங்களுக்கும் முதலமைச்சரே நேரில் தான் செல்ல வேண்டும் என்று யாரும் பணிக்க இயலாது. கோர்ட்டு சொன்னது என்னன்னு நான் சொல்ல வர்றேன். இதை இது ஒரு ஓப்பனாக உடச்சி சொல்லுங்கள். அந்த அந்த விவாதத்தில் என்ன பேசவே விடலையே, நீங்கள் தான் பார்த்துருப்பீங்களே, நம்ம பாயிண்ட்ஸே சொல்ல விடலை. காரணம் என்னென்னா, அது ஒரு எதிர்கட்சிங்கிற நிலையை தாண்டி அதிமுகவினர் ஒரு எதிரி கட்சியாக செயல்பட்டு ஸ்டாலின் பதவி விலகணும் என்று ஒரு கோஷத்தை முன்வைத்திருக்கிறார்கள். ஆனால் எடப்பாடியார் அவர்கள் மீது நல்லா மிகுந்த மரியாதையை கொண்டு வந்தான் நானும். அரசியலுக்கு அப்பாற்பட்டு அவர் நிறைய எந்த அரசியல்வாதி ப்ளஸ் அண்ட் மைனஸ் இருக்கும். இதை நம்ம அரசியல் சாயம் பூச வேண்டாம். ஏற்கனவே ஒரு அறுபது அறுபத்தஞ்சு பேருடைய உயிரை இழந்திருக்கிறோம். பூரண மது விலக்கை நோக்கி எல்லாரும் பயணிப்போம். கல்வராயம் மலை என்பது வந்து ஸ்டாலினுடைய ஆட்சியிலேயே தோன்றுச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து அப்படி மலை அப்படி முளைச்சி வந்து அப்படி கல்வராயம் மலை அப்படி வந்த மாதிரியும், இந்த மூன்று வருஷத்துல தான் அங்கே சாராயம் காய்ச்சி விற்க மா விற்கிற மாதிரியும், அந்த சாராயத்தை கள்ளச்சாராயத்தை காய்ச்சி சொன்னதே தமிழக முதல்வர் ஸ்டாலின் தான் என்பது போல பேசுறது வந்து இது அரசியல் சார்ந்த பேச்சு. இதில் வந்து மக்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. கடந்த பத்தாண்டு
இல்லை, பல வருஷமாக வந்து காய்ச்சுறாங்க, இல்லை கல்வராயன் மலை அப்பத்துலேருந்து இப்பத்துலேருந்து அந்த ஹிஸ்ட்ரிலாம் பேசாமல் இப்போ அதிகாரம் இருப்பவர்கள் செய்ய வேண்டிய கடமைகளையோ நிர்வாக நடவடிக்கைகளையோ செய்யணும்னு கேட்கறது தப்பா?
நல்ல தப்பு இல்லை. நடவடிக்கை செய்து கொண்டு இருக்கிறவங்களை பற்றி செய்யலைன்னு சொல்கிற தப்பு இல்லை. நடவடிக்கை இப்போ அவர் என்ன சொல்லியிருக்காரு, இது வந்து போகிற போக்கில் ரோட்டில் நிற்கிற திமுகவுடைய பேச்சாளரை பேசுகிறத நான் வாசிக்க போகிறேன். அது என்னன்னா, இருபத்தி ஒன்றாம் தேதி ஜூன் மாதம் கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் தளபதி ஸ்டாலின் அவர் முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் அவர் வந்து அறிக்கை சமர்ப்பித்தது. இது அரசு கெசட்டில் இருக்கிறது, இது அழியாத ஒரு இது. ஏன்னா தீர்மானம் நிறைவேற்றி போட்டிருக்காங்க. இந்த அரசு கெசட் என்ன இருக்கிறது, எடுத்த எடுப்புலே சொல்கிறாரு, இது பெரும் துயரம், இந்த துயரம் மிகுந்த இந்த சம்பவத்தை வைத்து தயவு செய்து அரசியல் பண்ணாதீங்க இப்படி பேசிக்கொண்டிருக்கும் போதே அண்ணன் எடப்பாடி என்ன செஞ்சார், வெளிநடப்பு செஞ்சிட்டாரு.
நீங்கள் என்ன செய்திருக்கணும்? எதிர்கட்சியாக இருக்கிறீங்க, எங்களுடைய உள்ள குமுறை நீங்கள் பிரதிபலித்திருக்கணுமே. முதலமைச்சர் ஸ்டாலினை பார்த்து நீங்கள் வந்து அவர் முகத்தெரிய கிழிச்சிட வேண்டியதுனே கேள்வி கேட்டு என்னையா நீங்கள் பண்ணியிருக்கீங்க? அதில் நாங்கள் பத்தாண்டு ஆ பத்தாண்டு காலம் நம்மளுடைய அம்மா ஆட்சி என்னுடைய ஆட்சியில் வந்து சிறப்பான இருந்துச்சு கல்வராய மலை. கள்ளக்குறிச்சியில் ஒரு சாராய சாவு கிடையாது, அங்கே கள்ளச்சாராயம் இல்லை, இந்த இருக்கு டேட்டா. எங்கள் பொற்கழகத்தினுடைய பொற்கால ஆட்சியில் எப்படி இருந்துச்சு, நீங்கள் வந்து நாசமாக்கிட்டீங்கன்னு சொல்லி டேட்டாவை எடுத்து பேசியிருக்கலாமே. ஏன் வெளிநடப்பு செஞ்சீங்க? ஏன் வெளிநடப்பு செஞ்சீங்கன்னு கேட்குறேன். அப்போ முதல்வர் என்ன சொல்கிறார்? நான் வந்து ஓடி ஒளியலை, நான் வந்து எந்த பிரச்சனையும் இருந்தும் ஓடி ஒளிபணும்னா நான் நடைபெற்ற சம்பவத்திற்கு முதலமைச்சர் தான் பொறுப்பேற்க சொல்கிறாங்க, நான் பொறுப்பேற்றுக்கிறேன், ஆனால் நான் என்ன செய்தேன் நீங்கள் சொல்கிறேன் அப்படின்னு ஒரு லிஸ்ட் அவுட் போடுறாரு. அந்த லிஸ்ட் நீங்கள் பார்த்தீங்களா? கவனத்துக்கு வந்து எந்த எந்த ஊடகமாவது அந்த லிஸ்ட்டை வந்து சொன்னாங்களா? இந்த சன் டிவி மட்டும் ஒளிபரப்புனாங்க அவங்க சேனல் அடிப்படையில். அப்போ நடுநிலையாக இருக்கக்கூடிய ஊடகம் என்ன செய்யணும்? இந்த கல்வராயம், கள்ளச்சாராயம், மரணம் துயர சம்பவம் தான். அதை நீங்கள் ஒளிபரப்புற அளவுக்கு, அதில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுற அளவுக்கு முதலமைச்சர் என்ன சொன்னான்னு சொல்லியிருக்குமா நாம? அப்போ என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறாரு? அவர் சொல்கிறார், ஐம்பத்தேழு மருத்துவர்களை நான் இம்மிடியட்டாக மூவ் பண்ணியிருக்கிறேன். இப்படி சொல்லும்போது அதிமுக என்ன கேட்குறாங்க? நீங்கள் நாற்பது பேர்கள் இறந்த பிறகு தானே மூவ் பண்ணிக்கிறாங்க. எப்போ நாற்பது பேர் இறந்த பிறகு மூவ் பண்ணலை, அங்கே வந்து சாராயம் குடிச்சிட்டாங்க, பிரச்சனை போயிட்டுருக்கு, தகவல் வருது. அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையம், அரசு மருத்துவமனையிலேருந்து இம்மீடியட்டாக அந்த ஆம்புலன்ஸை போட்டு அனுப்பி வைக்கிறாங்க. அந்த மருத்துவர்கள் பரிசோதனை செய்து பார்த்த பிறகு தான் மெத்தனால் இது எரி சாராயம் வெளியிலேருந்து கொண்டு வந்து குடிச்சிருக்கிறாங்க, கள்ள சாராயம். அதில் இறந்து போனவங்க கூட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லாம் அனலைஸ் பண்ணாங்க. இதெல்லாம் யார் பார்த்தா? தமிழ்நாடு அரசுடைய மருத்துவர் தானே பார்த்தார்கள். அப்போ மூவ் பண்ணியிருக்கிறாங்க. ஒன்று சொல்லலாம், ஏன் முற்கூட்டியே செய்யவில்லை, ஏன் தடுக்கவில்லைன்னு கேளுங்க. அந்த கேள்வி நாங்கள் உடன்படுறோம், அந்த கேள்வி நாங்கள் உடன்படுறோம். அதில் வந்து பூசி மொழி சப்பக்கட்டு கட்டி முட்டு கொடுத்து திமுக ஊப்பியில் நாங்கள் இருக்க மாட்டோம். எங்கள் கட்சிக்குன்னு ஒரு தெளிவான கொள்கை இருக்குது. பல தடவை சொல்லியிருக்கிறோம், கொள்கை அடிப்படையில் தான் நாங்கள் கூட்டணி. திமுக அரசில் வந்து நாங்கள் என்ன செய்கிறோம்னா, நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம் என்றால் கொள்கை அடிப்படையில் தான் கூட்டணி. மக்கள் பிரச்சனைன்னு வரும்போது மக்கள் தான் நிற்க வைக்க வேண்டியிருக்கிறது. அதனால்தான் இந்த கள்ளக்குறிச்சி மரணத்துக்கு வந்து மிகப்பெரிய போராட்டத்தை இந்த வள்ளுவர் கோட்டத்தில் சென்னையில் நடத்தணுமா இல்லையா? தமிழ்நாடு ஃபுல்லாக போராட்டம். எங்கள் தலைவர் வந்து நேரடியாக களத்துக்கு செல்கிறார், நாங்களும் சேர்ந்து போகிறோம். அங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஊர்களுக்கு நானே சென்றேன். அது அகரம், கருணாபுரம், வீர சோழபுரம், மானூர், இந்த இடங்களுக்கெல்லாம் மக்கள் வந்து அடிப்படை வசதி கூட இல்லாமல் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்களோட பள்ளிக்கூடங்களை பார்த்தோம், அவங்களோட மக்களுடைய தேவைகளை பார்த்தோம். நாங்கள் போய் என்ன பண்ணுறது, ஒரு பத்தாயிரரூபா கொடுத்துட்டு வந்தோம் எங்கள் தலைவர் மூலமாக. அப்போ ஸ்டாலின் வந்து இதுக்கு என்ன சொல்கிறார் என்று பார்க்கும்போது அவர் சொல்கிறார், இத்தனை லட்சம் லிட்டர் நாங்கள் வந்து என்ன செஞ்சுருக்கோம், இந்த ஒரு மாதத்தில் எடுத்து அதை வந்து அழிச்சிருக்கிறோம், ஐநூற்றி சொச்சம் பேர் வந்து குண்டாஸில் போட்டிருக்கிறோம், இத்தனை லட்சம் வழக்குகளுடைய பரிசலில் இருந்துச்சு, அவங்க நாங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கோம், அந்த வழக்குகளை போய் பதிஞ்சிருக்கோம்னு சொல்கிறாரு. அதை நீங்கள் பதிவு செய்தீர்களா? விடியா திமுக அரசு இந்த அரசு வேலையே செய்யலை, நீதிமன்றம் குட்டு தான் வைக்கணுமா இப்படி சொல்லக்கூடியவர்கள் அவர் சொல்கிறாரா இல்லையா? அந்த அரசு பொறுப்பேற்றத்திலிருந்து ஐநூற்றி அறுபத்தஞ்சு பேர் இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சினதுக்காக குண்டாசில் போட்டிருக்கிறேன் என்று அறிக்கை விடுகிறார் சட்டமன்றத்திலங்க. அதுபோல் பதினாறு லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி மூணு லிட்டர் கள்ளச்சாராயத்தை கைப்பற்றி அழித்திருக்கிறோம் என்று சொல்கிறார். இது வந்து போகிற போக்கில் என்ன செய்ய முடியாது, ஒரு முதலமைச்சர் சொல்ல முடியாது. டேட்டா ரிசர்வ் ப்ரிசர்வ் ஆகிருக்குது. அதுபோல் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது லிட்டர் எரிசாராயம், அது கள்ளச்சாராயம் வர எரிசாராயம் வர மெத்தனால், அதையும் கைப்பற்றி அழிக்க அழிச்சிருக்கிறோம். இருபத்தி எட்டு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி ஐந்து லிட்டர் ஊரல், நீ பார்த்திருப்பீங்க, அந்த போய் அந்த மலைப்பகுதியில் போய் வெட்டி ஏதோ அழிப்பாங்க, இந்த ஊரல் போட்டிருக்காங்களா பூமியை தோண்டி, அதை அழிச்சிருக்கிறோம். மாநிலம் முழுவதும் நாற்பத்தைந்து நிரந்தர மதுவிலக்கு சோதனை சாவடியை நாங்கள் அமைச்சிருக்கிறோம். இப்படி எக்கச்சக்கமாக அறிக்கை வாசிச்சார. அப்போ அதையும் சேர்த்து நீங்கள் சொல்லியிருக்கணும். நான் மீண்டு வர்றேன், இது அரசியல் பண்ண வேண்டாம், அதில் அரசியல் சாயம் பூச வேண்டாம். அதிமுக ஆட்சியிலையும் பிரச்சனை இருந்திருக்கு, திமுக ஆட்சியிலும் இந்த மதுவை ஒதுக்க முடியலை. சாராயத்தில் நல்ல சாராயம் கள்ள சாராயம் இல்லை, பச்சையாக சொல்கிறேன், வெக்கத்தை விட்டு சொல்கிறேன், கழுதை வெட்டையில் முன் வெட்டை என்ன பின் வெட்டை என்ன, அது நல்ல சாராயம்னா கெல்ல கெட்ட சாராயம், எல்லா சாராயத்தையும் ஒழிப்போம், அதுதான் நம்முடைய கொள்கையாக இருக்குது.
இல்லை, ஆனால் இப்போது இவ்வளோ இந்த விஷயங்கள் இப்போ நீங்களே சொல்கிறீங்க, அவர் சொல்கிற டேட்டா படி பார்த்தா கூட இந்த நடவடிக்கைகள்லாம் எடுத்திருக்கோம். ஓகே, எடுத்தது பாராட்டுக்குரிய விஷயம்தான். பட் அப்போ எடுத்ததன் மூலத்திலேயே அந்த பாயிண்ட் படி வந்தாலே அப்போ இத்தனை குற்றங்களோ இவ்வளோ இந்த அளவுக்கு சாராயமோ அந்த இடத்துல உற்ப உற்பத்தி செய்யப்பட்டுட்டு இருந்திருக்கு அப்படின்ற போது அதை கண்காணிக்க தவறியது, அதை தடுக்க தவறியதுன்றதையும் அதையும் பொறுப்பேற்று தான் ஆகணும். இதில் இன்னொரு விஷயம், நேரடியாக போயிருக்கலாம்.
அதுதான் சொல்ல வர்றோம்.
இல்லை udhayanithi stalin அவர்கள் கூட அவங்க கேட்பது போல போயிருக்கலாம், இல்லை முதல்வர் போயிருக்கலாம். மக்களை சந்திப்பதை விட வேற என்ன முக்கியமான வேலை?
நாங்கள் அங்கே விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக நாங்கள் போயிருக்கும்போது அங்கே மா சுப்பிரமணியன் நானே பார்த்தேன், அமைச்சர் அங்கே இருந்தார்.
அரசாங்கமே மக்களுக்காக தானே.
அதுபோல் அமைச்சர் சேகர் பாபுவை நான் அங்கே பார்த்தேன். அதுபோல் ஒரு வாரம் கழித்து udhayanithi stalin வந்து கள்ளக்குறிச்சிக்கே போய் முகாமிட்டிருந்தார். அமைச்சர்கள் செல்லத்தான் செய்திருக்கிறார்கள். நீங்கள் கேட்ட கேள்வி ஏன் தடுக்கவில்லை, ஏன் இந்த மெத்தன போக்கு, உங்களை உளவுத்துறை ஃபெயிலியரா? கேள்வி நியாயம் இருக்கிறது, இது நியாயமான கேள்வி. இப்படிப்பட்ட கேள்வி தான் நம்ம எடப்பாடியிடம் எதிர்பார்த்தோம். அதுக்கு இவங்க சொன்ன பதில் என்ன? கலெக்டரை என்ன செஞ்சுருக்கோம், மாற்றி இருக்கிறோம். இது கலெக்டருடைய ப்ராசஸ் லூப்பில் உள்ள வீக். அந்த எஸ்பியை வந்து நான் பெர்மனண்ட்டாக டெம்பரவரி டிஸ்மிஸ் பண்ணியிருக்கிறோம்.
தற்காலிக பணியிடை நீக்கம் பண்ணியிருக்காரு எஸ்பியை. புதிய போலீஸில் உள்ள கொஞ்சம் போட்டிருக்காங்க. அப்போ இந்த வேலைகளை செய்து தான் இருக்கிறார்கள். அப்போ இதில் என்னத்தை காட்டுது? ஆமாம், நம்ம ஃபெயிலியர் தான். ஒற்று அந்த ஓனர்ஷிப் எடுத்துக்கிட்டார் ஸ்டாலின் வந்து ஓனர்ஷிப் எடுத்திருக்கிறார். யாருமே போகலை. அப்போ யார் நின்னாங்க? இல்லாமல் அமைச்சர்கள்லாம் என்ன வேலை இருக்குது? இன்றைக்கு கோர்ட்டு சொன்னதை இந்த அளவுக்கு பூதாகரமாக்கி பயங்கரமாக கொட்டு வச்சுட்டு எல்லாம் சொல்கிறாங்களே, இது அரசியல் இல்லாமல் வேற என்ன?
ஆமாம் சார், எதிர்கட்சிகள் அரசியல் பண்ண தான் செய்வாங்க.
இப்படி யார்
முதல்வர் மு இப்போ முதல்வராக இருக்கவர் அப்போ எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது நாங்கள் அரசியல் செய்யாமல் அவிகளா செய்வோம் அப்படின்னு கேட்டவர் தானே.
அது அரசியல் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதுதான் அரசியல் இருக்கோம். எதிர்கட்சின்னா எதிர்கட்சி வேலையை செய்யாமல் எதிரி கட்சி வேலையை செய்யணும்னு சொல்கிறான். அதாவது கோர்ட்டு என்ன சொல்லியிருக்கு, அதை வாச அந்த வரியில நான் வாசித்து காட்டுறேன். நேற்று வந்து அந்த தீர்ப்பு, அந்த தீர்ப்புள்ள இன்னைக்கு வந்து அஜானாகி இன்றைக்கு தமிழ்நாடு அரசின் சார்பாக அட்வொகேட் ஜெனரல் வந்து இன்றைக்கி அறிக்கை தாக்கல் பண்ணுறார். அது சூமோட்டோவாக எடுத்த அந்த வழக்கு இது. அதில் ஜஸ்டிஸ் நீதியரசர் சுப்பிரமணியம் ஐயா அவர்களும் குமரப்பன் அவர்களும் இந்த வார்த்தையை சொல்கிறாங்க. ரெண்டு மேட்ரு. அந்த முதல் மேட்டரில் என்ன இருக்குன்னா, we request is either the honourable chief minister of Tamil Nadu or sports minister Udhayanidhi Stalin can visit that place அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து ஒரு ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க, முதலமைச்சரோ ஸ்டாலின் ஸ்டாலின் அவர்களோ உதயநிதியோ அங்கே போங்க அப்படிங்கிறாங்க. உடனே எப்படி அதிமுக அதை திருப்புறாங்க? மண்டையிலே குட்டு வைத்து விட்டார்கள், இதுதான் வந்து ஸ்டாலின் பதவி விலக வேண்டும். என்னது, ஆம்ஸ்ட்ராங்கை படுகொலை செய்கிறான் கொலையாளி, அதற்கு ஏதோ ஸ்டாலின் தான் பட்டாக்கத்தியை தீட்டி அனுப்பின மாதிரியும் கூலிப்படையை இவரே செட் பண்ணி அனுப்பின மாதிரியும் பேசினாங்க. உடனே பதவி விலக வேண்டும். சரி, போலீஸ் பிடிக்கிறான், திருவேங்கடத்தை என்கவுண்டர் பண்ணுறான், என்னமோ முதலமைச்சர் ஸ்டாலின் தான் துப்பாக்கி கொண்டு கையில் கொடுத்து என்கவுண்டர் பண்ணுன்னு சொன்ன மாதிரி பேசுகிறாங்க. உடனே ஸ்டாலின் பதவி விலக வேண்டும். இப்போ கள்ளக்குறிச்சியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்டாலின் வந்து ஏன் போகவில்லை, பதவி விலக வேண்டும். அங்கே சாராய சாவு நடக்குது, பதவி விலக வேண்டும். என்ன இது, ஆன்டி ஸ்டாலின் ஃபோபியாவா இது? நான் கேட்கிறேன், இன்றைக்கு வந்து இந்த இந்த தீர்ப்பில் ரெண்டு விஷயம் இருக்கு.
இல்லை சார், இப்போது ஏடிஎம்கே கவர்மெண்ட்டாக இருந்தால் ஆன்டி இபிஎஸ் ஃபோபியாவா அப்படின்னு கேட்குற அளவுக்கு தானே உங்களோட கவுண்டரும் இருக்கும்.
கண்டிப்பா ஏ அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஆட்சியிலிருந்து இது போல் நடவடிக்கைகள் எடுத்து இது போன்ற அறிக்கை சமர்ப்பித்து அதையும் தாண்டி ஒரு மிஸ்டேக் நடக்கும்போது இதே போல இன்றைக்கு அதிமுக விமர்சனம் செய்தது போல திமுக விமர்சனம் செய்தால் அந்த இடத்துல என்னை கூப்பிடுங்கள், நான் சொல்லுவேன் இது ஆன்டி ஏடிஎம்கே போய் நான் திருப்பி கேட்பேன். நமக்கு நீதி, எங்கள் கட்சி எங்கள் தலைவர் எங்கள் அப்படி தான் பயிற்று வைத்திருக்கிறார். இந்த தீர்ப்பில் இன்னொரு வாசகம் இருக்க, அதை ஏன் சொல்ல மாட்டிருக்காங்க? இன்னொரு வாசகம் இருக்குது. அது என்ன சொல்கிறாங்க? That people, the Kallakurichi people in Kalvarayan region were given voting rights only in the year nineteen ninety six. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு வரைக்கும் ஓட்டை போட விடலைங்க அவங்கள. அப்போ இதையெல்லாம் பார்த்து தான் நான் இது ஒரு பாசிட்டிவாக நினைக்கிறேன். நீதியரசர் என்ன செய்கிறாங்கன்னா, எதனை இதனை இதனால் இவர் முடிக்கும் என என ஆய்ந்து அதனை அவன் கண் விடல். இத்தனை வருஷமா அங்கே பிரச்சனைப்பா. கள்ளக்குறிச்சியில் வந்து சாராயம் கள்ளச்சாராயம் நடந்துட்டு இருக்கு. கல்வராய மலையில் பிரச்சனை நடக்குது. எடப்பாடியாரால் தீர்க்க முடியலை, அதுக்கு முன்னாடி இருந்த அம்மாவால் தீர்க்க முடியவில்லை. இதை வந்து சால்வ் பண்ணக்கூடிய ஒரே ஆள் தளபதி ஸ்டாலின் தான். உங்களுக்கு தான் நல்ல திறமை இருக்குது, உன் கையில் ஒப்படைக்கிறோம், நீங்கள் போங்க அப்படி என்று சொல்லியிருப்பார்களோ நீதியரசர்கள் என்று எடுத்துக்கலாமே. நான் கேட்குறேன்,
அதான் அதான் அவர் நீதிபதிகளோட வார்த்தைகளை அவர்கள் குட்டுன்னு எடுத்தா நீங்க குட்டுன்னு எடுக்கிறீங்க இல்லைங்களா?
இல்லைங்க, அப்படி இல்லைங்க, நீங்கள் ரெண்டு பக்கம் பார்க்கணும். நான் முட்டு கொடுத்து பேசலை, நான் திரும்பவும் சொல்கிறேன், பூரண மதுவிலக்கு வேணும். அந்த ஆலையை இழுத்து மூடணும். அது திமுக காரங்க அமைச்சர் பண்ணுறாங்க, அதிமுக முன்னாள் அமைச்சர் பண்ணுறாங்க. அதெல்லாம் பூரண மது விலக்கை பற்றி அண்ணன், என்னோட அண்ணன் ராஜேந்திர பாலாஜி அமைச்சராக இருக்கும்போது என்ன சொன்னார்? பத்திரிகையாளர்கள் மைக்கை நீட்டு கேட்குறாங்க, ராஜேந்திர பாலாஜி அவர்களே, நீங்கள் பால்வளத்துறை அமைச்சராக இருக்கிறீங்க, பூரண மது விலக்கை பற்றி உங்கள் அரசுடைய நிலைப்பாடு என்ன, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்கும்போது என்ன பதில் சொன்னார்? பூரண மதுவிலக்கா? ஐயையோ, குடிக்கடை நரம் தெளிச்சு வந்துருங்க, கை காலெல்லாம் கிடுகிடுன்னு ஆடிடும் சொன்னாரா இல்லையா? அப்படிப்பட்ட அமைச்சர்களா இப்படி இப்போ ஸ்டேட்மெண்ட் விட்டாங்க? இல்லை, பதறி அடிச்சுட்டு போனாங்க கள்ளக்குறிச்சிக்கு. அப்போ வேலை செய்கிறார்கள்.
பூரண மதுவிலக்கு சாத்தியம் இல்லைன்னு அமைச்சர் சொல்றாரு,
வே யார் சொல்கிறா? முரண்படுறோம்.
துறை அமைச்சர் தான்.
நீங்கள் அப்படி ஒரு அமைச்சர் சொன்னாருன்னா நம்ம வன்மையாக கண்டிப்போம்,
பூரண மதுவிலக்கு சாத்தியம் இல்லை, ஒரு கடையை மூடுனா இன்னொரு கடையில போய் குடிக்கிறாங்க அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்து
பரிசீலனை செய்யணுங்க. நான் என்ன சொல்றேன், பூரண மதுவிலக்கு சாத்தியம் இல்லை என்று சொன்னால் வன்மையாக கண்டிக்கிறோம். எங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு பூரண மதுவிலக்கு தான் வேண்டும், அதான் எங்களுடைய கொள்கை. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா ஃபுல்லாக வேணும். இதை வந்து நாங்கள் பார்லிமெண்ட்லேயே சொல்லியிருக்கோமே. தொல் திருமாவளவன், எங்கள் தலைவர் திருமாவளவன் அவர்கள் பார்லிமெண்ட்டில் ஓப்பனாக இந்த போன கூட்டத்தோட இல்லை, ஃபஸ்ட்டு செஷன்லேயே இதை தான் சொன்னார். நம்ம அறிக்கையை சப்மிட் பண்ணியிருக்கோம், பூரண மதுவிலக்கு ஒன்று தான் தீர்வு. இத்தனை தாலிகள் அறுக்கப்பட்ட பிறகும் நீங்கள் பூரண மதுவிலக்கு இல்லைன்னா அப்போ எத்தனை பேர் சாவு கொடுக்க காவு கொடுக்க போகிறீங்க?
அதுக்கு தான் நிர்மலா சீதாராமன் கேட்டாங்க, நீங்க கூட்டணியில இருக்கிற தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி இருக்கிற தமிழ்நாட்டில் முதல்ல இதை பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி.
ஆமாம், இது நிர்மலா சீதாராமன், நீங்கள் அதை பற்றி பேசினோம்னா டைவர்ட் ஆகி போகும். அந்த அம்மைக்கு நாங்கள் செத்து சுண்ணாம்பாக இருக்கிறோம். குறிப்பாக நீங்கள் வந்து இந்த வெள்ளம் வந்த மாவட்ட சேர்ந்தா தான் நானும். நிர்மலா சீதாராமன் வரும்போது அந்த இடத்துல நானும் நிற்கிறேன், என் தலைவரோட நின்று கொண்டிருக்கிறோம். நாங்கள் மக்களுக்கு தேவையான அரிசி பருப்பு எல்லாம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாங்கள் நிவாரண பருப்பு வழங்கிட்டு இருக்கிறோம். இந்த அம்மா வந்தாங்க, தூத்துக்குடி மாவட்டத்தில் வெள்ள பாதிப்புங்க, நூற்றுக்கணக்கான வீடுகள் தடை த தரமட்டமாக இருக்கிறது. நாங்கள் சேற்றில் சதி நின்று கொண்டிருக்கிறோம். ஆயிரக்கணக்கான கால்நடைகள் உயிர்கள் சேதத்தில் நின்று கதறி கொண்டிருக்கிறோம். அந்த அம்மணி வர்றாங்க, பார்வையிடத்துக்கு முன்னாடியே சொன்னாங்க, என்ன நிர்மலா சீதாராமன் ஜி, இது தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது. பார்வதிக்கு முன்னாடி நிதி அமைச்சர் அவங்க சொன்னால் மட்டும் இல்லாமல் மக்களை சந்திக்க வராமல் சுற்றி வர அவங்க ஆட்களை விட்டு இங்கிலீஷில் பேசிட்டு போனாங்க. பார்வையிட்ட வந்த பிறகு கூட எனக்கு நிதி தரலை. அப்போ இந்த அம்மணி சொல்கிறதுல நீங்கள் எடுத்து ஒரு கேள்வியாக வைக்கிறீங்களே. அவங்க தமிழ்நாட்டை பற்றியும் கவலை இல்லை, தமிழை பற்றியும் கவலை இல்லை. இந்த பட்ஜெட்டில் தமிழ்நாடுன்னு சொல்கிறதுக்கு வாய் கூசுன அந்த அம்மணி அவங்க தமிழுங்கிற பேர் கூட இல்லை. படித்ததெல்லாம் மதுரையிலையும் திருச்சிலையும் அவங்க.
அப்போ இவங்க தமிழ்நாட்டு மேலே அக்கறை இருக்க போதா அவங்க வந்து பூரண மதுவிலக்குக்கு எதிராக தான் இருப்பாங்க. தேவைப்பட்டு அவங்களே மதுவை என்ன செய்வாங்க, ஊக்கி வைப்பாங்க. அதனால் அவங்கள்ட்ட பேசலாம் பற்றி பேச வேலை இல்லை. எங்களுடைய கட்சியுடைய விசிகா கட்சி நிலைப்பாடு பூர்ண மது விலக்கு தான், அதை நோக்கி பயணிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கொள்கையாக இருக்கிறது.
பல்வேறு கேள்விகளுக்கு உங்களுடைய பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி.